Madurai மாவட்டம் usilampatti தனியார் மண்டபத்தில் ஓபிஎஸ் அணி சார்பில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் குறித்தும் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும் ஒன்றிய நகர நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டம் usilampatti எம்எல்ஏ அய்யப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேனி தொகுதியில் ஓபிஎஸ் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடப் போவதாகவும் அதற்கு அனைத்து நிர்வாகிகளும் ஆதரவு கொடுக்க வேண்டும் எனவும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் ஒன்றிணைந்து வெற்றி பெற்று தமிழகத்தில் ஓபிஎஸ் அணி தலைமையிலான ஆட்சி அமையும் என எம்எல்ஏ அய்யப்பன் உரையாற்றினார். இதில் ஓபிஎஸ் அணி நிர்வாகிகள் தொண்டர்கள் பலர் பங்கேற்றனர்.
அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மக்களால் பாராட்டை பெற்று சட்டமன்ற உறுப்பினருடைய தகுதி என்னவென்று மகளிரை சேர்ந்த அருமைக்குரிய சகோதரிகளே, அனைவருக்கும் அன்பார்ந்த எனது இனிய காலை வணக்கம். மட்டுமல்ல, நம்முடைய மாவட்ட கழகத்திற்கு மூன்று தொகுதிகள், திருப்பரங்குன்றம், திருமங்கலம், usilampatti, இந்த மூணு சட்டமன்றத்திற்கு மாவட்ட கழக செயலாளர் அவருக்கு கைதட்டிங்க. ஏன்னா நம்மள உற்சாகப்படுத்திட்டா தான் செயல்பட முடியும். தமக்கு மருத்துவர் தாமே சொல்லிட்டியா. அந்த அடிப்படையில் இன்று கூட்டம், இன்று தலைமை கழகம் நமக்கு தலைமை கழகத்திலே தேர்தல் அறிவிக்கும் முன்னாடியே இப்போது வீடு செல்லும் போது இந்த தேனி பாராளுமன்றத்திலே நம்ம ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் நிற்க வேண்டும் என்று சொல்லி மனு தாக்கல் செய்திருக்கின்றார். அது ஒரு கைதட்டலாம்ல. அது என்ன சின்னமா இருந்தாலும் முழுமையாக ரெட்டல சின்னம் நம்மளுக்கு தேவை.
நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டிருக்கும் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இன்று இங்கே வந்திருக்கின்ற நிர்வாகிகள் நமது usilampatti ஒன்றியத்தில் உள்ள பதினெட்டு பஞ்சாயத்து, usilampatti நகராட்சி இருபத்தி நாலு வார்டு, அதில் உள்ள செயலாளர்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க. நிர்வாகிகளை கூட கூப்பிடல. இந்த செயலாளர்களே இந்த பதினெட்டு ஊராட்சியில் இருக்க அந்த கிளைக்கழகத்தில் இருக்க செயலாளர்களே ஒன்பது நிர்வாகிகளை போட்டு நாம் கூட்டம் நடத்தினால் இந்த உசிலம்பட்டியே சும்மா அதிரும்.
ஏறக்குறைய ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது கிளைக்கழக செயலாளர்கள் போட்டிருக்கோம். இருபத்தி நாலு வார்டு செயலாளர்கள், நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், ஒட்டுமொத்தமா ஒரு முன்னூறு நிர்வாகிகள் இங்க வந்திருக்கீங்க. இந்த முன்னூறு நிர்வாகிகள் இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது ஒவ்வொரு கிளைக்கழகத்துக்கும் ஒன்பது பேர் மணிக்கு நம்ம கிளையை ஃபார்ம் பண்ணி அந்த நிர்வாகிகளை உருவாக்கணும்னா அதிமுகவின் எழுச்சி மிகப்பெரிய எழுச்சியாக இருக்கும். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் இந்த ஆணையிட்டார்கள், நீங்கள் ஒவ்வொரு ஒன்றியமாக சென்று கிளைக்கழக செயலாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகளை சந்தித்து பூத் கமிட்டி அமையுங்கள் என்று ஆணையத்தின் அடிப்படையில் இங்கே பூத் கமிட்டி அமைப்பதற்காக ஆலோசனை சொல்வதற்காக உங்களை அத்தனை பேரையும் அழைத்திருக்கிறோம். உண்மையிலே நான் இங்கே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் முதன் முதலாக இந்த தொண்டர்கள் பாதுகாப்பு குழு உருவாக்கி இங்கே ஒரு ஆலோசனை கூட்டத்தில் ஒரு ஒன்றியத்திலும் ஒரு நகரத்திலும் நிர்வாகிகளை அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் போடுவதற்கு இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கன்னா உங்களை அத்தனை பேர் பாதங்களில் தொட்டு வணங்கி நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நல்ல நிகழ்விற்கு தலைமையேற்று நடந்து கொண்டிருக்கும் என்னுடைய அரசியல் ஆசான், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர், என்னால் மாவட்ட கழக தெற்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் பி வேலுச்சாமி அவர்களே, எனக்கு முன்னால் நல்ல பல கருத்துக்களை இங்கே கூறியிருக்கின்ற மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அருமை மைத்துனர் கார்த்திகசாமி அவர்களே, மாவட்ட இளைஞரணி செயலாளர் அருமை தம்பி கண்ணன் அவர்களே, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் அருமை தம்பி பிரபு அவர்களே, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் அருமை தம்பி வழக்கறிஞர் பிரபாகர் அவர்களே, மாவட்ட விவசாய அணி செயலாளர் அருமை தம்பி செல்வம் அவர்களே, இந்த நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்து இந்த எனக்கு முன்னால் நல்ல பல கருத்துக்களை கூறியிருக்கின்ற இந்த நகர கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் வார்டு கவுன்சிலர் அருமை மைத்துனர் சசிகுமார் அவர்களே, usilampatti ஒன்றிய கழக மேற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் வேங்கை மார்பன் அவர்களே, தெற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் ஐம்பத்தெட்டு கால்வாய் தலைவர் அருமை மைத்துனன் ஜான்சன் அவர்களே, வடக்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் வழக்கறிஞர் திம்மனத்த ஊராட்சி மன்ற தலைவர் அருமை தம்பி ஆற்றல் மிகு செயல் வீரர் போசிவன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்வில் எனக்கு முன்னால் நல்ல பல கருத்துக்களை ஆலோசனை வழங்கியிருக்கின்ற செல்லப்பட்டி ஒன்றிய கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர்கள் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் போத்திராஜன் அவர்களே, பன்னியான் ஊராட்சி மன்ற தலைவர் காசிநாதன் அவர்களே, மூத்த முன்னோடி அருமை சோதரர் சவுந்தரபாண்டியன் அவர்களே, நமது ஐயனார்குளம் அருள்மைத்தனர் ஜெயக்குமார் அவர்களே மற்றும் சேடப்பட்டி ஒன்றிய கழக செயலாளர்கள் அருமை சோதரர் தாரையப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஐயர் என்ற ராமகிருஷ்ணன் அவர்களே, பெருமாள் அவர்களே, முழு வெற்றி பெறக்கூடிய அந்த சக்தி, அந்த திறமை, அந்த வெற்றி அத்தனை உங்கள்கிட்ட இருக்கு. நீங்க முதலில் இந்த கிளைக்கழக நிர்வாகிகளாம் கிளைக்கழக செயலாளர்களாம் இருபத்தி ஐந்து பேர் கொண்ட அந்த கூட்டு குழுவை அமைக்கணும். பூத்து கமிட்டிக்கு இருபத்தி ஐந்து பேர் நீங்கள் அமைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த இருபத்தி ஐந்து பேர் உழைக்கின்ற உழைப்பு, இந்த உசிலம்பட்டியில் உழைக்கின்ற உழைப்பு, உங்களுடைய குரல் அந்த டெல்லி செங்கோட்டையில் உழைக்கும். உங்களுடைய குரல் டெல்லி செங்கோட்டையில் அண்ணன் ஓபிஎஸ் மருத்துவ ஒலிக்கும். எனவே அனைவரும் கவனமாக எல்லோரையும் அரவணைத்து ஒவ்வொரு பூத்திற்கும் இருபத்தி ஐந்து பேருக்கு குறையில்லாமல் நீங்கள் பூத்து கமிட்டி அமையுங்கள். நீங்கள் அமைக்கின்ற அந்த பூத்து கமிட்டி லிஸ்ட் எங்களுக்கு கொடுங்க. நாங்க ஒவ்வொரு பூத்தா நேரடியா வருவோம். இங்க இருக்கின்ற நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், அவைத்தலைவர் உள்ளிட்ட அத்தனை பேரும் ஒவ்வொரு பூத்து வாரியாக அந்த பூத்து கமிட்டியை பார்ப்பதற்காக நேரடியாக வந்து நாங்கள் அங்கேயும் வந்து ஆலோசனை சொல்லுவோம். எனவே நீங்க எல்லாம் இன்றிலிருந்து அந்த பணிகளை நீங்க செய்யணும். ஏன்னா தேர்தல் வந்து நமக்கு நீண்ட காலம் இல்லை. கால எதிர்காலத்தில் இன்னும் ஓரிரு தினங்களில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுவிடும். அதனால நாளைக்கே நீங்க போய் இந்த பூத்து கமிட்டிகளை அமைச்சீங்கன்னா தொடர்ந்து நாங்க ஒவ்வொரு பூத்தாக உங்களிடையில வந்து அந்த ஆலோசனை சொல்லி அந்த பூத்து லிஸ்டுக்கு உண்டான அத்தனை வழிகளையும் நாங்க சொல்லித்தர தயாரா இருக்கோம். மேலும் நீங்க வந்து உங்க உங்க கிளையில என்ன பிரச்சனைகள், கிராம பிரச்சனையா, தெரு பிரச்சனையா, தெருவுல சாக்கடையா இருக்கா, கோயிலா போடணுமா, கோயிலுக்கு நிகழ்ச்சியா, கோயில்ல பாதுகாப்பு கொடுக்கணுமா, கோயில்ல பணி செய்யணுமா, அதை உங்களுடைய சொந்தக்காரங்க காவுத்து கல்யாணம் காய்ச்சல் மாணவர் சொன்னாங்க, கூப்பிட்டாலும் போவாரு, கூப்பிட்டாலும் போவாருன்னு, பேர் போட்டாலும் போவாரு, பேர் போடாட்டாலும் போவாருன்னு சொன்னாங்க. உண்மை அதுல வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்க. என்னை பத்தி கொஞ்சம் மிகப்படுத்தி பேசியிருப்பாங்க. அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, ஏதோ அவங்களுக்கு ஏதோ எதிர்பார்ப்பு இருக்கு போல தெரியுது. அதனால என்னை பத்தி கொஞ்சம் மிகப்படுத்தி பேசியிருக்காங்க. நான் அது அதெல்லாம் பெருசா உதாசீனப்படுத்துறாங்களோ அவர்களை சமாதானப்படுத்தி அந்த கிராமத்திலேயே அதிகப்படியான வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்ற சின்னம் இரட்டை இலை சின்னம். அந்த இரட்டை இலை சின்னம் மீண்டும் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் கிடைக்கும். மீண்டும்.